நீங்கள் எழுந்ததுலேருந்து இருபது நிமிஷம் என்பது உங்கள் வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான விஷயம். காலை நேரத்தை நீங்கள் எதில் ஒப்படைக்கிறீர்களோ அதை பொறுத்து தான் உங்களுடைய வாழ்க்கை அமைய போகிறது. தயவு செஞ்சு இந்த டிஸ்கம்ஃபர்ட்டை ஃபேஸ் பண்ண ரெடியா இருக்கும். கஷ்டமா இருக்கும். காலைல எந்திரிச்சோடனே அப்படியே திரும்ப பெட்ல படுத்துக்கலாம்னு தோணும். அப்ப நீங்க என்ன பண்ண போறீங்கிறதான். அப்படியே நெட்டி முறித்து திரும்பவும் சோம்பல் முறித்து படுக்கையிலே படுத்துக் கொண்டிருக்கலாம் என்று தோணும். பட்டு எந்திரிச்சிருங்க, அவ்வளவுதான். One two three four five டக், அவ்வளவுதான், எந்திரிச்சிருங்க. Push on yourself. உங்களை நீங்க புஷ் பண்ணலன்னா அந்த உலகம் புஷ் பண்ணி ஒண்ணுமே பண்ண முடியாது. உலகம் கடைசி வரைக்கும் உங்களை புஷ் பண்ணிட்டே இருக்க முடியாது. நீங்கள் ஆட்டு மந்தை கூட்டம் இல்லை, உங்களை யாராவது புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஓகே, பள்ளிக்கூடத்தில் டீச்சர்ஸ் புஷ் பண்ணலாம், பேரண்ட்ஸ் புஷ் பண்ணலாம். எதிர்காலத்தில் யார் புஷ் பண்ண போறா? நீங்க தான். நீங்க தான் உங்களை நகர்த்திக்கிட்டே போகணும், ரைட்டா? ஒரு ஸ்லைடிங்ல உட்காந்துருக்கல, நான் ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு பாப்பா உட்காந்துட்டு தன் முதுகுல தானே கை வச்சு தன்னை உந்தி தள்ளி விடுவா. ஒருத்தரை தள்ளி விடுறதுக்குலாம் அலோவ் பண்ண மாட்டான். நம்ம தான் வரணும். This is your own life. First twenty minutes of a day is very much important. ஏதோ ஒரு இயக்கத்திற்குள் உங்களை செல்லுபடியாக்குங்கள். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய வெற்றியாளர்கள் எல்லாரும் காலை எழுந்தவுடன் தங்கள் முதல் இருபது நிமிஷத்தை ஏதோ ஒரு இயக்கத்தோடு தொடர்புபடுத்துறாங்க. படிங்க, பாடுங்க, ஓடுங்க, ஆடுங்க, குதிங்க, என்னமோ பண்ணுங்க.